இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. 34ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். ஒரு விளையாட்டு வீரன் தன் சகாக்களின் எரிச்சல் காரணமாக மனமடிவுக்குள்ளானான். இதனை அறிந்த தகப்பனோ, மகனே, நீ பயப்படாதே, உன் திறமை என்னவோ அதை வெளிப்படுத்து, மீதியை நான் பார்த்துக் கொள்வேன், உன்மேல் என் கண்கள் இமை கொட்டாமல் விழித்திருக்கும் என திடப்படுத்தினார். விளையாட்டு போட்டி முடிந்து அவன் வெற்றி கிண்ணத்தை பெற்றுக்கொண்ட போது தன்னை பேட்டி கண்டவர்களிடம் அவன் கூறியது என்னவென்றால், இந்த போட்டி மிகுந்த சவாலாகவே இருந்தது. ஆனாலும் என் அப்பா என்னையே பார்த்து கொண்டிருக்கிறார், அவரை நான் மகிழ்விக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் இந்த போட்டியில் எனக்கு வெற்றியை தந்தது என்று கூறினான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, வேதாகமத்தில் தாவீதின் சங்கீதங்கள் அவருடைய அனுபவங்களே. அதனால்தான் அவை இன்றும் நமது வாழ்வின் அனுபவங்களாக பிரதிபலிக்கின்றன. கொலை செய்ய துரத்திய சவுலினால் தாவீது சந்தித்த இன்னல்களுக்கு அளவே இல்லை. ஒரு முறை காத்தின் ராஜாவாகிய ஆகிசிடம் தாவீது ஓடி போனான். தாவீது அங்கு பித்தம் கொண்டவன் போல நடித்து தப்பிய போது பாடியதுதான் 34ஆம் சங்கீதம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார் என தாவீது பாடினான். தேவனுடைய பிள்ளைகள் தேவனை மனதார கூப்பிடும் போது அவர் நிச்சயம் பதிலளிப்பார் என்பதை அனுபவ ரீதியாக கண்ட தாவீது மனம் நிறைந்த நன்றியோடு இந்த சங்கீதத்தை எழுதினார். கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை தப்புவிப்பார். சூழ்நிலை எதுவானாலும் விடுவித்து உயர்த்துவார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய சில காரியங்களும் உண்டு. முதலாவது, நாம் கர்த்தரையே தேட வேண்டும். அவரை கூப்பிடும் போது அவர் பதிலளிப்பார் என்ற நம்பிக்கை வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயப்படுவோம் என்றால் நமது நாவை பொல்லாப்புக்கும் தவறான பேச்சுக்கும் தவிர்க்க வேண்டும். சகல தீமையையும் விட்டு விலகி நன்மை செய்ய முந்திக் கொள்ள வேண்டும். சமாதானத்தை விரும்ப வேண்டும். ஏனெனில் எப்பொழுதும் கர்த்தருடைய கண்கள் நம்மை நோக்கியபடியே இருக்கிறது. கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நாம் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கும் போது நிச்சயம் இந்த உலகம் நம்மை விடாது. நமக்கு அநேக துன்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் கர்த்தர் நம்மேல் நோக்கமாய் இருக்கிறார் என்ற ஒரே நம்பிக்கை நாம் ஜெயிக்க போதுமானதாக இருக்கும். நெருக்கங்கள் வரும்போது நாம் அதைத்தானே மறந்து விடுகிறோம். கடந்த ஆண்டின் சம்பவங்களை சற்று திரும்பி பார்ப்போம். நமக்கு நேரிட்ட தோல்வியின் காரணங்களையும் ஜெயம் பெற்ற சம்பவங்களையும் ஆராய்ந்து பார்ப்போம். வியாதியோ, புறக்கணிப்போ, ஏமாற்றமோ, உயிருக்கு ஏற்படும் ஆபத்தோ, நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கர்த்தரை தேடுவோம். வாக்குமாறாத கர்த்தர் நிச்சயம் நம்மை ரட்சிப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே. இந்த வருஷத்திலே கர்த்தாவே நாங்கள் உம்மை அதிகமாய் அண்டிக் கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே, நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார் என்ற வசனங்களின்படி அப்பா நாங்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிட்ட ஆண்டவரே அப்பா நன்மையை ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.